ஹலோ நண்பர்களே, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா மண்ணை நோன்னா புழுங்க எங்கேருந்து வருதுன்னு தெரியாது, கிளம்பி வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி தளபதின்ற ஒரு மனுஷன் திமுக என்ற ஒரு மண்ணை நோண்டி விட்டுச்சு. உள்ளேருந்து ஒத்த ஒத்தனா வந்துங்கிறானுங்க. இதெல்லாம் வந்து ஒரு குடியாத்தம் குமரனுன்றவன் தப்பு தப்பாக இந்த ஊடகங்களை எப்படி பேசணும்னு சொல்லித்தராமே அவனை வளர்த்துக்கிறாங்க போலக்குது. பொம்பளை பொறிக்கின்றான், திரிஷா கூட சுத்தணுன்றான், என்ன இவனா விளக்கு பிடிச்சாவே பார்த்தான். எப்படி பேசணும் ஏது பேசணும் முதல்ல தெரிஞ்சுட்டு பேசுகிற, வாடா போடான்ற. டேய், சின்ன வயசாக இருந்தாலும் மரியாதை கொடுத்து பேசணும்டா, அதுதான்டா மதிப்பு, அதுதான் வந்து வளர்ப்பு முறை. என்னன்னே தெரியாத அவரை தப்பு தப்பாக சொல்கிறேன். நான் கூடவே போய் சுற்றிட்டு இருந்தேன், நான் கொடை பிடிச்சி சுற்றி இருந்தேன், இல்லை விளக்கு பிடிச்சி சுற்றி இருந்தியா? குடியாத்தம் குமரன் பேர், அந்த குமரன்ற பேரை தூக்கு. அது வந்து ஒரு ஆண்டவன் பேர், அது ஒரு முருகர் பேர். அந்த பேர் உனக்கு தகுதி இல்லாதது. எல்லாரையும் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்க. முக்கியமாக விஜய் என்ற ஒரு மனுஷனை வந்து தரக்குறைவாக பேசிகிட்டு இருக்கே நீ. என்ன தெரியும் உங்களுடைய வண்டவாளத்தையும் தண்டவாளத்தையும் இப்போ வந்து மேலே போட்டு சொன்னதுனால நீங்கள் என்ன வேணால் பேசுவீங்களா? கோபம் சுருன்னு ஏறுதா? உண்மையை தான்டா சொல்கிறாரு. அதுவும் மக்களை வந்து ஆதரிக்கிறாங்கல்ல, ஏன் இப்படி இருக்கியே? தப்பு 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 தப்பாக பேசுகிற முதல்ல நிறுத்துறா. இதில் வேறு வந்து இந்த கிருஷ்ணமூர்த்தின்றது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சிவாஜின்ற பேர் முதல்ல உனக்கு அதை தூக்கிடணும். ஏன்னா அந்த மனுஷன் ஒரு நடிகர் திலகன்ற அந்த பட்டை வாங்கி அந்த சிவாஜின்ற பேரை அவர் வச்சுருந்தார். வயசாகி போச்சு, இதுக்கு மேலே ஒதுங்கி வீட்டில் போய் பத்துன்னு தூங்க. எங்கேருந்து உங்களுக்கு வந்து இவ்வளோ சொத்து வந்தது? கொள்ளையடிக்காமல் எப்படா சொத்து வந்தது? உங்களுக்கு எவ்வளோடா சம்பளம்? உங்களுக்கு முதல்ல சம்பளத்துக்கும் சொத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாரு. சம்பளம் வாங்குறவன் வந்து அதை குடும்பம் நடத்துகிறான், ஓகே, ஒரு சின்ன சின்ன பொருள் வாங்கலாம், ஒரு முடிஞ்சால் ஒரு கார் வாங்கலாம், அவ்வளோதான். கோடிக்கணக்கில் சொத்து எப்படி வந்தது? கொள்ளையடிக்காமல் எப்படிடா வந்தது? நான் வானத்துலேருந்து மூட்டை மூட்டையாக குடிச்சா கொள்ளையடித்த பணம் தானே. அந்த மனுஷன் விஜய்ன்ற ஒரு மனுஷன் வந்து ஆடி பாடி ஓடி எல்லாத்தையுமே இப்போ கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எடுத்துன்னு வந்து செலவு பண்ணுறாரு. அவர் ஜாலியாக இருக்கிறாரு. அது என்ன உனக்கு? முதல்ல ஜாலியாக இருக்கிறாரு இல்லைன்றது உனக்கு தேவையா? அவருடைய சம்பாதியில் தானே அவர் வர்றாரு. ஆனால் நீங்கள் ஊரார் சொத்தை கொள்ளையடிச்சிட்டு நீங்கள் வந்து அந்த அந்த சொத்தில் வாழ்ந்துட்டு இன்னொருத்தனை போய் குறை சொல்கிறீங்க. நீங்கள் எவ்வளோ மானங்கட்ட ஜென்மங்களாகிறீங்க. மற்றவங்களை குறை சொல்கிறத நிறுத்துங்கடா நிறுத்துங்கடான்ற. நான் மற்றவங்களை குறை சொன்னேன்னா உங்களை நான் குறை சொல்லுவேன். அது என்ன விபரீதம் வந்தாலும் பரவாயில்ல, தப்பு இல்லை. நான் வந்து எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. எனக்கு அவன் துணை இருக்குது, எனக்கு அது அவன் துணை இருந்தால் போதும். என் ஆன்மாவை நிலையில எடுத்துட்டா போதும், இந்த உடல் போனால் போதும், மயிரா போச்சு, எது இந்த மயிரா போச்சு, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. என் ஆன்மா நிலைநிறுத்தினா போனோம். ஒருத்தன் நல்லவனுக்காக நான் வாழ்ந்து தான் இருந்துட்டு போதும். அது விஜயன்ற ஏன்னா தமிழ்நாடு வந்து ஒரு நல்ல ஷேப்பாக வரணும்னா இந்த மனுஷன் வந்து தான் தீரணும். ஏன்னா மறுபடியும் எல்லாரும் சொல்கிறதே சொல்கிறேன் நான். அவ்வளோ பணத்தையும் அவ்வளோ சம்பாத்திய பணத்தையும் விட்டுட்டு அரசியல் வரணும் சம்பாத்தியம் கிடையாது. இது முதல்ல புரிஞ்சிங்களா தற்கொலை நாய்ங்களே. அவர் வந்து சம்பாதிச்சே போதும். இது வந்து ஒரு நல்லது செய்யணும், நாலு மாற்றம் வரணுன்றதுக்காக தான் வராரு. அது புரிஞ்சுக்கிங்க, புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க, சரியா? என்ன கோவப்படுத்தி பார்க்காதீங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.